Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பூஜை முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெற்றிலை தீபம் வழிபாடு எப்படி பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாங்களா? எப்போவுமே இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணும்போது வெற்றிலை தீபம் ஆகட்டும், உப்பு தீபம் எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, முதல் நாளே வந்து பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே நல்லது. பூஜை பாத்திரங்களும் வந்து கழுவுறது ரொம்பவே நல்லது. இல்லை சில சமயம் வந்து அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்குன்னா அப்போ மட்டும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த நாளில் வந்து சாமி கும்பிட்றப்ப கூட ஒரு 1 hour 2 ஹவருக்கு முன்னாடி நம்ம கழுவி கூட இது பண்ணிக்கலாம். அன்அவாய்டபுள் சுச்சுவேஷனில் மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் முதல் நாளே வந்து பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். எப்போவுமே எந்த ஒரு பூஜையாகட்டும் நம்ம முதல்ல பண்ண வேண்டியது பூஜை ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சந்தனம் தான் வந்து நம்ம கலக்கணும். சந்தனம் இல்லைனா மஞ்சள். நான் வந்து இன்றைக்கி சந்தனம் வந்து கலக்கிறேன். ஃபஸ்ட்டு சந்தனம்னாலும் சந்தனம் அது கூட கொஞ்சமாக வந்து ஜவ்வாது, கொஞ்சம் பன்னீர் விட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிறேன். ரொம்ப கெட்டியும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் ஒரு கன்சிஸ்டன்சியில் அந்த ரேஞ்சில் நான் வந்து கலக்கிறேன். ஏன்னா நம்ம தீபத்துக்காகட்டும் வெத்தலைக்காகட்டும் சாமி படங்களுக்கு வைக்கிறதாகட்டும் வச்சோன்னா அடுத்த நிமிஷம் நம்ம குங்குமம் வைக்க போகிறோம். அதனால் அந்த கன்சிஸ்டன்சிக்குரிய தான் நம்ம வைக்க போகிறோம். இதெல்லாமே வச்சுட்டு ஃபஸ்ட்டு சாமி சாமானம் அந்த இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த பிளேஸை நம்ம ஏற்கனவே தொடச்சிருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் போட்டு அந்த இதை லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. மெயினாக வந்து கோலம் வந்து போடணும். 6 முகம் இருக்க மாதிரி நட்சத்திர வடிவம் வந்து கோலமாக போட்டுக்கணும். 6 கூம்பு இருக்க மாதிரி போட்டுட்டு நடுவில் ஒரு சின்ன புள்ளி வச்சு ரவுண்ட் போட்டுக்குங்க. ஏன் இந்த 6 அப்படிங்கும்போது முருகனுக்கு அதே இந்த மெயினாக வந்து இந்த வெற்றிலை தீபம் நம்ம வழிபாடே பண்ணுறது 6 கரங்களை 6 முகன்களை வந்து குறிக்கிறது. 6 கரங்கள்னு சொல்லிட்டு மன்னிக்கணும், 12 கரங்கள் 6 முகனுக்குங்கிறனால அந்த 6 கூம்பு இருக்க மாதிரி பார்த்துக்குறோம். இதுக்கு அந்த 6 இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கூம்புலேயும் சரி மஞ்சள் அது கூட மேலே வந்து குங்குமம் வச்சு போட்டு வச்சுக்கணும். அதே மாதிரி நடுவில் இருக்கக்கூடிய அந்த புள்ளி வச்சு ரவுண்ட் போட்டுருக்கிறதுலையும் சரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு மெயினான ஸ்டெப்பு. ஏன் வந்து மெயினாக வந்து அந்த 6ங்கிறது ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா நம்ம எடுத்துருக்கக்கூடிய வெற்றிலையும் 6ஆக இருக்கும். 6 தீபங்களும் வைக்கலாம், இல்லை ஒரு தீபம் வச்சாலும் கூட ரொம்பவே நல்லது. நம்ம அந்த பித்தளை தட்டு தான் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ண பாருங்கள். இல்லை எங்ககிட்ட சில்வர் தட்டு தான் இருக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் வச்சு வழிபட்டுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே வந்து க்ளீன் பண்ணி வச்சது என்கிட்ட வந்து கஜலட்சுமி விளக்கு தான் இருக்குது. நீங்கள் எப்போவுமே வந்து விளக்குக்கு வந்து சந்தனம் வைக்கிறதா இருந்துச்சுன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா சைட்லலாம் வந்து நினச்சிக்குவீங்க. இது வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேவர்கள், அந்த விளக்குல சுற்றி இருக்கிற தேவர்கள், அந்த தேவர்களுக்கு பொட்டு வச்சுட்டு நடுவில் இருக்கக்கூடிய கஜலட்சுமி ஆனாலும் சரி லக்ஷ்மி தேவியாரான மகாலட்சுமி ஆனாலும் சரி அவங்க முகத்தில் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா 2 விளிம்பில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. அது போக இந்த கீழே வைக்கக்கூடிய தட்டுலேயும் சரி, 4 இடத்துலையுமே சரி சந்தன குங்குமம் வச்சு கும்பிட்டுக்கணும். அதே சமயம் நான் எப்போவுமே சரி அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அன்மோல்டடாக இருக்கிற மாதிரி அகல் விளக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மோல்டட் தான் கிடைக்கிறதா இருந்தாலும் அதுவும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த மோல்டடை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு விளக்கு தான் வந்து வெற்றிலை தீபத்தில் இது பண்ணுறேன். நீங்கள் 6 விளக்கு போட்டாலும் சரி, அதுவும் ஓகே தான். இப்போ பித்தளை தட்டு எடுத்துட்டேன். அப்போ கோலத்து மேலே வச்சுட்டு 4 பக்கமே மஞ்சள் சந்தனம் கலக்கின அந்த இது ப்ளஸ் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். 4 இதுக்கு வச்சுட்டு வெற்றிலை வந்து அதோட காம்புகளை வந்து கட் பண்ணி நம்ம ஏற்கனவே மஞ்சள் குங்குமம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அன்மோல்டட் அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுக்கணும். இந்த வெற்றிலை தீபத்தோட மெயின் இதே பார்த்திங்கன்னா அதோட காம்பு வந்து கட் பண்ணி அந்த விளக்குக்குள்ளே போட்டு வைக்கிறது தான். நான் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம ஒரு தாட்டி கட் பண்ணும்போது வெத்தலை வந்து கிளியருக்குன்னு சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் சிசர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. வெத்தலையில் வந்து மேலே ஒரு காம்பு, கீழே ஒரு காம்பு, நுனி காம்பு இருக்குல்ல, ரெண்டுலேயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு இப்படி வச்சுக்கணும். அந்த மாதிரி 6 வெத்தலையும் வந்து அடுக்கிட்டு நடுவில் அந்த வெத்தலை காம்பெல்லாம் போட்டு அகல் விளக்கை வச்சுக்கோங்க. இப்போ வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 2 விளக்குலேயுமே வந்து மற்ற கஜலட்சுமி விளக்குலாம் வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஏற்றுறேன். இல்லை நீங்கள் மூணையுமே நெய் தெய்வமாக ஏற்றுறதாலும் உங்களோட இதுதான். ஆனால் மெயினாக கஜலட்சுமி விளக்கில் மோஸ்ட்லி வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் ஹோரையில் பண்ணணும். செவ்வாய் ஹோரையெல்லாம் எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இன்றைக்கி வந்து மோஸ்ட்லி வந்து நீங்கள் செவ்வரி அரளி மலர் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு கிடைக்கிற பூ வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு ஒரு செம்பருத்தி இருந்துச்சு, அதை விநாயகருக்கு வச்சுட்டேன். என்கிட்ட வந்து என் குலதெய்வ செல்வநாயகி அம்மனும் இருக்காங்க. அது போக பண்ணாரி அம்மன் ஃபோட்டோவும் இருக்குது. அவங்க வந்து நான் பெண் தெய்வங்கிறனால எனக்கு திண்ணூறு பத்திரி வந்து கிடச்சி அதை வச்சுட்டேன். அவங்களுக்கு வச்சுட்டு மற்ற இதுக்கெல்லாம் வந்து சங்குப்பூவும் கிடச்சிது. அது எல்லாமே வச்சு நான் இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். என்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளை ஒற்றை அடுக்கு சங்குப்பூ எல்லாமே நடுவில் வச்சுருக்கேன். அது போக செவ்வரளி அரளி மலரும் வச்சுருக்கேன். நீல அடுக்கு சங்குப்பூவும் என்கிட்ட இருந்துச்சு, அதுவும் வந்து விளக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். இந்த பூஜையோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை பண்ணி நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது, உதாரணத்துக்கு என் பையன் வந்து நல்லா படிக்கணும், என் பொண்ணு வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா, இத்தனை வாரம் வந்து நான் இதுக்காக வந்து தீபம் ஏற்றுறேன்ப்பா, அப்புறம் ஒரு 3 வாரம் 5 வாரம் சொல்லி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதுவும் செவ்வாய்க்கிழமைங்கிறது அந்த செவ்வாய் ஹோரைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. மோஸ்ட்லி வந்து இது நீங்கள் கோயில்லேயே வந்து நீங்கள் கும்பிட போகும்போதும் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம் வெத்தலை தீபம் வைக்கிறதெல்லாம். நீங்கள் கோயிலில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் கோயில்லையே வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். அதுவும் காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 to 7க்குள்ளே போய் தான் ஏற்றுற மாதிரி இருக்கும்.
கோயிலுங்கிறனால செவ்வாய் ஹோரை இல்லைனாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளுங்கிறது கன்சிடர் பண்ணி கூட நீங்கள் அங்கே போய் தீபம் போடலாம். நான் வந்து பெண் தெய்வம் எங்கள் வீட்டில் இருக்கனால நான் எப்போவுமே வந்து வளையல் வந்து வைக்கிறது எங்களோட இது வழக்கம் ஒன்று இருக்குது. அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா பஞ்சத்திரி வந்து நான் நார்மலாக வெள்ளை திரி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். சிலர் வந்து சிவப்பு திரி அந்த மாதிரியும் கூட யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நம்மக்கிட்ட இருக்கிறது எளிமையாக யூஸ் பண்ணுறது தான் நம்ம வழிபடுறதா பார்க்கணும். அதனால் வெள்ளை திரி நல்லா திரித்து எல்லா விளக்குலையும் போட்டு ரெடி பண்ணி வைக்கிறேன். அதுவும் போக இப்போ நம்ம கோயிலில் போய் தீபம் போடுறோம் அப்படிங்கும்போது எந்த நேரம் உங்களுக்கு கணக்காகாது. ஆனால் நம்ம செவ்வாய் ஹோரையில் போடுறது ரொம்பவே நல்லா 6 to 7 மத்தியானம் எப்படி இருந்தாலும் 12 மணிக்கு மேலே நட சாத்திடுவாங்க. 1 to 2 நம்ம கும்பிட முடியாது. அதே நைட்டு 8 to 9 9 மணிங்கும் போது நட சாத்திடுவாங்க. இதே நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 3 டைமிங்கில் எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த டைம் இது பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு நேரத்தில் ஒரே வேண்டுதல் வைக்கணும். இது பெண்களுங்கிறனால நம்மளுக்கு சில விதிவிலக்கும் இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு 2 வாரம் பண்ணிடுறீங்க, 5 வாரம் வேண்டுதல் வச்சுருக்கீங்க, 2 வாரம் பண்ணிட்டீங்க, இடையில வந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டும் கூட அதுக்கப்புறம் 3 வாரம் நம்ம தொடர்ந்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சாமிக்காக வந்து ஒரு டம்ளரில் நிறைய கூட தண்ணீர், அது போக கொய்யாப்பழம், மாங்காய் வந்து நான் வச்சுருக்கேன், எனக்கு என்கிட்ட இருந்தது. அப்புறம் செவ்வரளி மலர் வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணி கற்பூரம், ஊதுபத்தி, எப்போயும் மற்ற இதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு 20 மினிட்ஸ் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முதல் நாளே வந்து வீடெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு இந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் ஆஃப் the work வந்து முடிஞ்ச மாதிரி. இப்போது 1 மணிங்கும்போது நீங்கள் ஒரு 12:45 அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் நல்லா குளித்து ரெடி ஆகிட்டு வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நெய் தீபம் போட்டுட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை ஓம் சரவண பவன் சொல்லிட்டு 6 முறை சொன்னாலும் சரி, உங்களோட வேண்டுதல் ஃபஸ்ட்டு உங்களோட குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு, உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லாம் வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் முருகனை வேண்டிட்டு உங்களோட வேண்டுதலை என்னமோ வேண்டிட்டு நான் சொன்ன மாதிரி கந்த சஷ்டி கவசம் அல்லது ஓம் சரவண பவன் சொல்லிட்டு 6 முறை சொல்லி அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக முருகனோட அருள் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஓம் சரவண பவா நமக.